ஓம் சக்தி பராசக்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய ஐஸ்வரேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ சக்தி கணபதியே துணை. ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். ஓம் காலகாலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் சொர்ணாகர்ஷண பைரவாய நம. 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 ஓம் ஸ்ரீம் சொர்ணாகர்ஷண பைரவாய நம.
ஓம் ஸ்ரீம் பங் சொர்ணாகர்ஷ பைரவாய நம. ஓம் ஸ்ரீம் பங் சொர்ணாகர்ஷண பைரவாய நம. ஓம் ஸ்ரீம் பங் சொர்ணாகர்ஷண பைரவாய நம. ஓம் ஸ்ரீம் பங் சொர்ணாகர்ஷண பைரவாய நம. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சொர்ணாகர்ஷண பைரவாய நமோஸ்துதே. சொர்ணாகர்ஷண பைரவாய நமோஸ்துதே.